ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. சமீபத்தில் பிரபல பத்திரிகை பத்திரிகையாளர் கோடாங்கி அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. கோட் படம் முதல் நாள் நூற்றி இருபத்தெட்டு கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு கேட்கும்போது, பொதுவாக நான் தயாரிப்பாளர் சொல்வதை கேட்டு அப்படியே கடந்து போயிடுவேன். ஏன்னா அவங்க படத்தை தயாரிச்சிருக்காங்க, அதெல்லாம் அவங்க சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு நினச்சிக்குவேன். ஆனால் இப்போ இருக்கிற தயாரிப்பாளர்கள் தான் தயாரித்த படங்களின் வசூலை வந்து அதிகப்படுத்தி சொல்கிறாங்க.
நான் பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, தயாரிப்பாளர் ஒரு அமௌண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதை கடந்து நம்ம போயிடணும், விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால்
தயாரிப்பாளர்கள் வந்து இத்தனை கோடி வசூலாச்சுன்னு சொல்லும்போது இன்கம் டேக்ஸ் ரெய்டுக்கு வரமாட்டாங்களான்னு கேட்கும்போது, அது நாங்கள் படத்தோட ப்ரமோஷனுக்காக அப்படி சொன்னோம், நாங்கள் சொன்னதுக்கும் கலெக்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
அவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, சார் நாங்கள் ப்ரமோஷனுக்காக நிறைய சொல்லுவோம், ஆஸ் பர் உங்களுக்கு என்ன கணக்கு இருக்கோ அதை காட்டுறோம், இவ்வளோதான் டிக்கெட் போயிருக்கு, இவ்வளோதான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இல்லை ஆளே இல்லை, அப்போ செக் பண்ணீங்கன்னா தெரியும். இப்படி எவிடன்ஸோட நம்ம சொன்னால் உடனே என்ன சொல்லுவாங்க, விஜய் நான் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. உண்மையை தானே சொல்கிறேன்.
இப்போ நம்ம இப்படி சொன்னோம்னு வச்சுங்களேன், எவிடன்ஸோட உடனே ஏதோ விஜய் நம்ம அட்டாக் பண்றோம்னு நினைக்கிறாங்க. ஏங்க உண்மையை பேசுறது கூட அட்டாக் பண்றான்னு என்ன என்ன பண்ண முடியும்?
தயாரிப்பாளர் வந்து வேற வழி இல்லாமல் சும்மா பெருமைக்கு சொல்லிடுறாங்க. வடிவேல் படத்தில் சொல்லுவார்ல ஒரு காமெடியில், நானும் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ஜெயிலுக்கு போகிறேன்னு, அந்த மாதிரி தான்.
இவன் சொல்ற மாதிரி தான், இந்த வடிவேலு சொல்ற மாதிரி நானும் ரவுடி ஆயிட்டேன் ரவுடி ஆயிட்டேன்ற மாதிரி இவங்க இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் தள்ளப்படுறாங்க.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதில் யாரும் வந்து உண்மையை சொல்வதற்கு வாய்ப்பில்லை, இதில் துளி கூட உண்மை இல்லை அப்படின்னு கோடாங்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. உண்மைதானே? இப்போ இருக்கிற தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் உண்மையை சொல்கிறா? உண்மையான வசூல் கணக்கை சொன்னா தானே தெரியும். ஆனால் அந்த மாதிரி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வசூலே கிடையாது, வசூல் கணக்கே சொல்ல மாட்டாங்க. இத்தனை நாள் ஓடிச்சு இத்தனை நாள் ஓடிச்சு, சில்வர் ஜூப்ளி கோல்டன் ஜூப்ளி, நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு, நூற்றம்பது நாள் ஓடிச்சு அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தான் வந்து இவ்வளோ வசூலாச்சு அவ்வளோ வசூலாச்சுன்னு சொல்கிற பேஷன் ஆகி போச்சு இந்த காலத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன விட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
பெரும்பாலும் அதை வந்து யாரும் உண்மையை சொல்றது இல்லை. அதனால இதெல்லாம் பரபரப்புக்காக செய்யற விஷயம்தான். இதுல துளியும் உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.